மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் சிலிர்த்து நிகரிலா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை நீ என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் நுந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே நீலமா மலரை பார்த்து நிலையிலா தலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போல் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமான வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று ஏலமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் திரும்பு திரும்புமாயின் காலம் சென்று ஆலமா அழிவிலா செல்வம் கொண்டு வாழ்வு அருள் கமல தாயே மந்திரம் முறைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தரு கருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் பரங்கொண்டாடும் இணையரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையிற் பார்த்தார் போதும் பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்தவோர் பதவி வேண்டேன் எலியன கருள் செய்வாயே இகதெனில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நானத்தால் முகம் புதைத்து நாலிலோர் பாகம் பார்ப்பார் பற்பல நினைத்த போதும் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதே நீழிகளாலே அச்சுத முகுந்தன் மே நீ அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீல மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் கா மனம் கொள்வதுண்டு பதும முகத்தினாலே பதுமத்தில் உரையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேற் பாய்ந்த கண்ணை பேர்த்தெடுத்தின் மேல் வைத்தால் பிழைப்பன் யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையிலா கமலத்தாயே கைடப அரக்கன் தன்னை கடிந்தனின் கனவன் மார்பு கார்முகில் என்ன தோன்றி கருணைநீர் பொழியுங்காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயங்குவன் திருமால் பின்ன மகிழ்வனின் விழிதானென்று செய்தவ பிருகுவம் ச பிறந்து எங்கள் திருவன நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்தெடு விழியையின் மேல் கொண்டு செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமா கமலத்தாயே பூரனில் கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதையின்றி புறங்கான துடித்து வந்த மாறனை ஊக்குவித்த வாழ்து கமல நங்காய் மங்கனின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறனு தேரென கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை வென்றான்ன்றோ கூறியாயுன்றி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே நீருண்ட கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட செல்வி சில்லின்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேக தண்ணீர் சிதறுண்டு பாய்வதை போல் பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வேய்கொண்ட தோழினாயு கண்டால் தீர்ந்து போகும் தேர்கொண்டேன் இல்லை செல்வமாம் புறவியாலே திருவருள் செய்வாய் நீ தேப்பெரும் கமலத்தாயே சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழை தார்கள் நீந்தி தத்துவ படியேயாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை தனிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன மாதேவி கண்ணில் அருள்மழை போதும் அகம்புறம் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்பும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி அழித்தல் காத்தல் அருள் தோளில் நீயே விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்தலில் தெருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் ஆவாய் தீ கொண்ட கரத்து நாதன் சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாடி நீ தென்றல் நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் மந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்பையன் விளைப்பாய் போற்றி சீரதா மறையே போற்றி செம்மை சேர் அழகே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்த மாமழையே போற்றி ஓர் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நெடியோன் நீ போற்றி போற்றி பாதத்தில் சிறுசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி அலைகடல் அமுதமாக தெழுந்தாய் போற்றி முதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குடிவந்த உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மனம் கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் இருக்கின்ற திருவே எளியவள் வணங்குகின்றேன் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி தாமரை வதனங்கொண்ட தங்கமா மணியே போற்றி தாமரை கரத்தில் தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தைசையும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெருந்திரன் கொண்டாய் போற்றி பிருகுவம் சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னழி வேங்கடத்தான் தழுவிடும் கிளியே போற்றி தத்து நீர் குளத்தில் ஆடும் தருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை குயிலே போற்றி பத்தனி பெண்டேர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தரு கருள்வாய் போற்றி பனிதனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமலப்பூ வதனம் போற்றி போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் மானாய் போற்றி விண்ணவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணிய படியே உன்னை ஏற்றினேன் போற்றி போற்றி இசைப்பட வாழ வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி மைவழி குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி வானவர் கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்விழி செவிவாய் நாசி விளைந்திடும் இன்பம் போற்றி விருத்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கை செல்வம் யாவும் கடை கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் போற்றி செய்த தீவினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழுநிலாவடிவே போற்றி மூவுலகங்கள் தேடும் முதற் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத ஆசைக்குள்ளே திருவென நிற்பாய் போற்றி ஊர்கணம் தொழுதார் கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி ஊர்ந்தமா மேகவண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தேனம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலைமுதல் பாதம் மட்டும் போற்றி போற்றி கண்பட்டால் மனது பாடும் கார்குழல் அலையே போற்றி காதல ஓடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லி கைப்பூ மாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் இல்லாத அர்த்தம் பக்குவம் போற்றி பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி விண்முட்டும் ஞானம் பெற்ற வேதனாயகியே போற்றி வேயுறு தோளின் சக்தி போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் சர்வ மங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றும் தூய்மை நல்கி மறுவிழா பழுங்கின் தேவி அலைக்கடல் அரசன் பெண்ணே அரிதுயில் கொள்ளும் காலை அடியவள் வணங்குகின்றேன் பூவினில் உறையும் பூவே பூவேடை உரியோன் பூஜை புரிகின்ற காதர் செல்வி ஏவுமோ உலகத்துள்ளே இன்மையான் ஒருவனேதான் இவனு இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவுநீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறைப்பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை நின் மின்னிடும் விழிகள் காண விளைந்தனேன் போற்றி போற்றி முப்புற தாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரமத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி தெய்வ மாதா அரும்பெறல் அன்னை பேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உளனால் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வாருண்மை अङ्गम् हरे पुलकभूषणमाश्रयन्ती भृङ्गाङ्गनेव मुकुलाभरणम् तमालम् अङ्गीकृता किल विभूतिरपाङ्गलीला माङ्गल्यदास्तु मम मङ्गलदेवतायाः मुग्धा मुहुर्विदधती वदने मुरारेः प्रेमत्रपा प्रणिहितानि गतागतानि मालादृशोर्मधुकरीव महोद्बलेयाम् सामे श्रियम् दिशतु सागरसम्भवायाः आमीलिताक्षमधिगम्य मुदा मुकुन्दम् आनन्दकन्दमणिमेषमणङ्गतन्त्रम् आकेकरस्थितकनीनिकपक्ष्मनेत्रम् भूत्यै भवेन्मम भुजङ्गशयाङ्गनायाः बाह्वन्तरे मदुजित हारावलीव हरिनीलमयी विभाति कामप्रधा भगवतोऽपि कटाक्षमाला कल्याणमावहतु मे कमलालयायाः कालाम्बुधालि ललितोरसिकैटबारेः धारादरे स्फुरति या तडितङ्गनेव मातुः समस्त जगता महनीय भद्राणि मे दिशतु भार्गवनन्दनायाः प्राप्तम् पथम् प्रथमथः खलु प्रभावान् माङ्गल्यभाजि मधुमातिनिमन्मतेन मय्यापते ददिहमन्तरमीक्षनादम् मन्दालसं च मकरालय कन्यकायाः विश्वामरेन्द्रपदविभ्रमदान दक्षम् आनन्दहेतुरतिकम् मुरविद्विषोऽपि ईषन्निषीधतु मयि क्षणमीक्षणार्थम् सहोदरमिन्दिरायाः इष्टा विशिष्टमतयोऽपि यया दयार्द्रा दृष्ट्या त्रिविष्टपपतम् सुलभम् लभन्ते वृष्टिः प्रहृश्च कमलोतरदीपि हरिष्टाम् पुष्टिम् कृषिश्च मम पुष्करविष्टरायाः दध्या दयानुपवनो द्रविणाम्बु दाराम् अस्मिन्न किञ्चन विहङ्गशिशौ विशन्ने दुष्कर्म कर्ममपणीय चिराय दूरम् नारायणप्रणयिनी नयनाम्बुवाहः गीर्देवतेति गरुड्वज सुन्दरीति शाखम्भरीति शशिशेखरवल्लभेति सृष्टिस्थितिप्रलय केलिषु संस्थितायै तस्यै नमस्त्रिभुवनैकगुरोस्तरुण्यै श्रुत्यै नमोऽस्तु शुभकर्मफल प्रसूध्यै रत्यै नमोऽस्तु रमणीय गुणार्नवायै शक्त्यै नमोऽस्तु शतपत्र निकेतनायै पुष्यै नमोऽस्तु पुरुषोत्तमवल्लभायै नमोऽस्तु नालीकनिभाननायै नमोऽस्तु दुग्धोदधिजन्मभूम्यै नमोऽस्तु सोमामृतसोदरायै नमोऽस्तु नारायणवल्लभायै नमोऽस्तु हेमाम्बुजपीटिकायै नमोस्तु भूमण्डलनायिकायै हे नमोऽस्तु देवादिदयापरायै नमोऽस्तु शार्गायुधवल्लभायै नमोस्तु देव्यै भृगुनन्दनायै नमोऽस्तु विष्णोरुरसि स्थितायै नमोऽस्तु लक्ष्म्यै कमलालयायै नमोऽस्तु दामोदरवल्लभायै नमोऽस्तु कान्त्यै कमलेक्षणायै नमोऽस्तु भूत्यै भुवनप्रसूद्यै नमोऽस्तु देवादिभिरर्चितायै नमोऽस्तु नन्दात्मजवल्लभायै सम्पत्कराणि सकलेन्द्रियनन्दनानि साम्राज्यदान विभवानि सरोरुहाक्षि त्वद्वन्दनानि दुरिता मामेव मातरनिशम् कलयन्तु मान्ये यत्कटाक्षसमुपासना विधिः सेवकस्य सकलात्त सन्तनोतिवचनाङ्गमानसैः त्वाम् भजे सरसिजनिलये सरोजहस्ते दवलद मां शुकगन्धमाल्यशोभे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनभूतिकरि प्रसीद मह्यम् दिग्गस्तिभिक् कनक कुम्भमुखावसृष्ट स्वर्वाहिनी विमल चारु प्रातर्नमामि जगताम् जननीम लोकादिनाथ गृहिणीमृताब्धिपुत्रीम् कमले कमलाक्षवल्लभे त्वम् करुणापूरतरङ्गितैरपाङ्गैः अवलोकय माम प्रथमम् पात्रमकृत्रिमम् दयायाः स्तुवन्ति ये स्तुतिभिरमीभिरन्वहम् त्रयी मयीम् त्रिभुवन मातरम् रमाम् गुणाधिका गुरुतर भाग्य भागिनः भवन्ति ते भुवि बुध भाविताशयाः इति श्री कृत स्तोत्रम् सम्पूर्णम्